ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு தம்ப்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னதான் எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியாவை கம்ப்ளீட் பண்ணால் கூட நம்மளோட சேனல் மானிட்டேஷன் வாங்குறதுல ப்ராப்ளம் இருக்குது. அது என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன யூடியூபர்ஸ் வந்து நம்மளோட சேனலில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தவறை பற்றியும் பேச போகிறோம். அந்த தவறால் நமக்கு சேனலுக்கே வரக்கூடிய பெரிய விதமான பிரச்சனையை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா கம்ப்ளீட் பண்ணால் கூட, அதாவது யூடியூப்காரங்க கொடுத்துருக்கிற ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ், அதே மாதிரி ஷார்ட்ஸுக்கு நைன்டி டேஸில் டென் மில்லியன் வியூஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணால் கூட மானிட்டேஷன் வந்து நமக்கு எனேபிள் ஆகாது. இது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்மளோட நிறைய சின்ன சின்ன யூடியூபர்ஸ் வந்து பயணிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், யூடியூபர்ஸோட கவுண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள டைமில் யூடியூபர்ஸ் வந்து அதிக அளவில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே டைமில் யூடியூப்பும் ஒவ்வொரு நாளைக்கு ஒருக்க அவங்களோட யூடியூப்போட எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியாவாக இருக்கட்டும், அவங்க நம்மளுக்கு யூடியூப் சேனலில் அனலிட்டிக் பண்ணுற விதமாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த விதமாக இன்றைக்கி ஒரு அப்டேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். அது சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன ரீசன்லாம் வந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ் அல்லது பெரிய யூடியூபர்ஸ் யாரானாலும் இருக்கலாம், இந்த மாதிரியான தவறுகளை செஞ்சால் கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து டெர்மினேட் ஆகிரும். எந்த தவறுகள்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணணும், சீக்கிரமாக வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லீகலாக, அதாவது மணி வந்து கெட்டி என்ன பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைபரும் வாட்ச் அவரும் வாங்குவாங்க. அப்படி பணம் கெட்டி மணி சப்ஸ்கிரைபர் வாட்ச் அவர் வாங்குறவங்களுக்கு மானிட்டேஷன் ஒருவேளை கிடைச்சிருந்தால் அவங்களோட மானிட்டேஷனுக்கு அப்புறமா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ஐ கார்டில் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம மா சப்போஸ் மானிட்டேஷன் வாங்குறதுக்கு முன்னாடி இப்போ எந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை ஈஸியாக அவங்க வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதனால் இந்த ஐடியா யாராவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அதன் மூலமாக ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்யூனாக கிடைச்ச வாட்சவர்ஸும் ஜென்யூனாக வந்த சப்ஸ்கிரைபரும் வந்து என்ன ஆகும், டெர்மினே அவங்களோட சேர்ந்து உங்கள் சேனலும் டெர்மினேட் ஆயிரும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ன பண்ணுவோம், வாட்ச் ஹவர்ஸ் வந்து அது இன்க்ரீஸ் ஆகவே மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், நம்மளோட ஃபோன்லேயே நிறைய வந்து என்ன பண்ணுவோம், சேனலை க்ரியேட் பண்ணி நம்மளோட வீடியோவே திரும்ப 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 நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி பார்க்குறது மூலமாக ஒரே ஃபோனில் ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து நம்மளோட ஃபோனை நம்மளோட வீடியோவை ரெகுலராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த அந்த ஆக்டிவிட்டி கூட இல்லீகல் தான். அதை கூட நம்ம யூடியூப் சைட்லேருந்து அனலிட்டிக்கில் கண்டுபிடிச்சிருவாங்க. இது வந்து நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணும் போது தான் கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மானிட்டேஷன் அப்ளை பண்ண முன்னாடி ஒவ்வொரு நாளுக்கான அப்டேட் ஆகும் போதும் நம்ம யூடியூப்காரங்க அனலிட்டிக் பண்ணி தான் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொரு வாட்சவர்ஸும் எந்த வீடியோலேருந்து வந்திருக்கு, எந்த ஆடியன்ஸ் சைட்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அனலிட்டிக் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களோட சேனலில் அதை அப்டேட் பண்ணுறாங்க. அந்த அப்டேட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்னோட மானிட்டேஷன் ஆகாத ஒரு சேனலை உங்களுக்காக நான் ஷோ பண்ணி காட்டுறேன். சைடில் பிக்சர் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ என்னோட இன்னொரு சேனலில் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் ஏர்ன் பேஜ் அப்படிங்கிற ஏர்ன் பேஜை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தான் நம்மளோட யூடியூப்புக்கு தேவையான எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா இருக்குது. அதாவது நம்ம எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கிறோம், எவ்வளவு மணி நேரம் நம்மளோட சேனலோட வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகியிருக்கு, எவ்வளோ ஷார்ட்ஸ் வியூஸ் வந்து நம்ம வந்து ஏர்ன் லேர்ன் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு ஆப்ஷன் எலிஜிபிலிட்டி கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஷோயிங் டேட்டா ஆஸ் ஆஃப் நம் ninth May two thousand twenty four. அதாவது இந்த நைன்த் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் நம்மளோட சேனலோட வாட்ச் ஹவர்ஸாக இருக்கட்டும் சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் புதுசாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட்டு. இந்த அப்டேட் மூலமாக என்ன நமக்கு யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதில் லேர்ன் மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லேர்ன் மோரில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். We carefully validate each channel's engagement metrics before they are displayed here. உங்களோட சேனலுக்கு உங்களோட சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும் உங்களோட வாட்சராக இருக்கட்டும் நாங்கள் அப்டேட் பண்ணதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களோட எல்லா விதமான ஆக்டிவிட்டியையும் நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். This process may take several days. இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்ச நாள் தேவைப்படுது. அதனால் ஒரு அஞ்சு நாள் வந்து நமக்கு பின்னாடி இருக்குது. இன்றைக்கி கரண்டாக டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மே பதினாலு. பட் என்னோட சேனலில் அப்டேட் ஆகிருக்க டேட் பார்த்தீங்கன்னா மே ஒன்பது. ஒரு அஞ்சு நாள் வந்து நம்மளோட சேனல் வந்து பேக்கில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இங்கே பாருங்கள், and may vary from vary from what you see elsewhere such a YouTube analytic. இந்த அனலிட்டிக்கில் நீங்கள் உங்களுக்கு சேனலுக்கு வரக்கூடிய எல்லா விதமான சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும் வாட்சவராக இருக்கட்டும் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அனலிட்டிக் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் வந்து ஷோ பண்ணுவோம். அப்படி நீங்கள் என்ன நினைக்கலாம், நான் இன்றைக்கி என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ஆனால் என்னோடய சேனலில் வந்து அப்டேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் சேனலில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தாங்களோ எவ்வளோ வியூஸ் ஆச்சோ அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கவுண்டில் ஆட் ஆகும். அஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு நாளாக மே பத்து பதினொன்று பன்னெண்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளாகத்தான் உங்களோட வாட்ச் ஹவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் யூடியூப்காரங்க வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் யூனிக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். இது மூலமாகவே நீங்கள் வந்து இல்லீகலாக நீங்கள் வந்து எந்த செயல்பாடு செஞ்சாலும் அவங்க வந்து கண்டிப்பாக உங்களோட சேனலை கண்டுபிடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சேனலை டெர்மினேட் பண்ணிடுவாங்க. இந்த தப்பு யாராவது பண்ணலாம்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. யூடியூப் வந்து வர வர அவங்களோட அனலிட்டிக்கில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் இந்த விதமான விஷயங்கள் யாரும் செய்யாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் எவ்வளோதான் நல்ல விதமான வீடியோ போட்டாலும் வியூஸே போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டியில் ஈடுபடுறாங்க. நம்ம இந்த மாதிரி ஆக்டிவிட்டியில் ஈடுபடுறதுக்கு பதிலாக நம்மளோட சேனலில் என்ன பிரச்சனை, நம்மளோட வீடியோவில் எந்த மாதிரியான கண்டென்ட் கொடுக்கணும், நம்மளோட வீடியோ குவாலிட்டியை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், ஆடியன்ஸை நம்ம பக்கமாக எப்படி கொண்டு வரணும், நம்மளோட வீடியோ எப்படி கொடுத்தா அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சில பல விஷயங்கள்லாம் நம்ம சேனல்லே கொடுத்துருக்குறோம். அதை எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்து உங்களோட வீடியோவோட கண்டென்ட்டாக இருக்கட்டும், அது கூட இருக்கக்கூடிய குவாலிட்டியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஜென்யூனான சப்ஸ்கிரைபரும் ஜென்யூனான வாட்ச் ஹவர்ஸும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சேனலுக்கு உண்மையான சப்ஸ்கிரைபர் கிடைச்சா மட்டும்தான் நம்ம சேனல் வந்து க்ரோ ஆக முடியும். இந்த மாதிரி பணம் கட்டி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் வந்து கரெக்ட் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த விஷயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.